வணக்கம் உறவுகளே. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு முக்கியமான தகவல் சொல்ல போகிறேன். பன்னெண்டு ராசினருக்கும் ஒரு முக்கியமான தகவல் சொல்ல போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பார்ப்பீங்க, ஒவ்வொரு ராசியும் எப்படி இருக்குதுன்னு யூடியூப் யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்ப்பீங்க. ஓ, இந்த ராசிக்கு எப்படி இருக்குது, அந்த நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சர்ச் பண்ணி பார்ப்பீங்க. ஆனால் வந்து ஒரு விஷயங்கள் நடக்கும், ஒரு விஷயங்கள் நடக்காது. வணக்கம் உறவுகளே, என்னோடய அஸ்ட்ரோ கண்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் ஒரு ஒரு சப்ஸ்கிரைப்பும் பயனுள்ளதாக இருக்குது எனக்கு. நான் பன்னெண்டு ராசிக்கும் யாருமே சொல்லாத ஒரு விஷயத்தை நான் சொல்ல வரேன். யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க இது வரைக்கும். பன்னெண்டு ராசிக்கும் யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு விஷயத்தை நான் சொல்ல போகிறேன். ஏன்னா இது ஒரு பன்னெண்டு ராசிக்கும் ஒரு பொக்கிஷமாக கூட எடுத்துக்கலாம் நான் சொல்லக்கூடிய விஷயம். பார்த்துங்க, அது நான் இடையில சொல்லுவேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கடைசி வரையும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும் என்னன்னு. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ராசினருக்கு ஒரு விஷயங்கள் நடக்கும், ஒரு விஷயங்கள் நடக்காது. அவங்க நினச்ச காரியம் நடக்கும், நினச்ச காரியம் நடக்காது. இப்போ வந்து நினச்ச காரியம் நடக்கும், நடந்துருச்சுன்னா அவங்க வந்து அப்பா அம்மா நல்ல ஒரு நிறையா உதவிகள் செஞ்சுருப்பாங்க. அவங்க முன்னோர்களும் தாத்தா பாட்டியும் நிறையா உதவிகள் செஞ்சுருப்பாங்க. அது மூலியமாக அவங்க பையனுக்கோ பேரனுக்கோ பேத்திக்கோ நல்ல விஷயங்கள் நிறையாவே நடக்கும். இப்போ நடக்கிறவங்கள விட்டுருங்க, நடக்காதவங்கள தான் நம்ம பார்க்கணும். இப்போ நடக்காத விஷயம் நடக்காதவங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா கல்யாணம் தள்ளி போயிடும். அப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் நினச்ச காரியத்தை வெற்றி அடைய முடியாது, வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. நீங்கள் எவ்வளோ தான் எஃபோர்ட்டு போட்டாலும் வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. அதுக்கு ஒரு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா அவங்க கர்மா, அவங்க அவங்க அப்பா அம்மா செஞ்ச கர்மாவும் இருக்கலாம், தாத்தா பாட்டி செஞ்ச கர்மாவும் இருக்கலாம். இதுக்கெல்லாம் ஒரு வழி இருக்குது. ஏன்னா எல்லோரும் சொல்லுவாங்க, அங்கே போயிட்டு பரிகாரம் பண்ணுங்க, இங்கே போய் பரிகாரம் பண்ணுங்க, அப்படி போய் பரிகாரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு காசு வாங்கிட்டு போவாங்க. அதெல்லாம் வந்து நடக்குமாங்கிறது நடக் நூறு பர்சன்ட்டு சொல்ல முடியாது. இதை சில ஒரு பத்து பர்சன்ட்டு தான் சொல்லலாம், நூறு பர்சன்ட்டும் உண்மையாக சொல்ல முடியாது நடக்கும்னு. நீங்கள் வந்துட்டு அங்கே போயிட்டு ஒரு ஐயாயிரம் கொடுத்து ஒரு விஷயத்தை பண்ணியிருப்பீங்க, பத்தாயிரம் கொடுத்து ஒரு விஷயத்தை பண்ணியிருப்பீங்க. ஆனால் நடக்குமா? நடந்திருக்காது. அப்போது மன வருத்தத்தோடு தான் போக போகிற ஒரு நிலைமை ஏற்படும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொல்ல வர விஷயத்தை நீங்கள் வந்து கண்டிப்பாக கடைபிடிச்சிங்கன்னு வச்சிங்களேன், போனீங்கன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு நூறு பர்சன்ட் இல்லை ஆயிரம் பர்சன்ட் உங்களுக்கு நடக்கும், நல்ல விஷயங்கள் நடக்கும். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் போக வேண்டிய இடம் விராலிமலை முருகன் கோயில். விராலிமலை முருகன் கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து திருச்சியிலேருந்தும் போகலாம், புதுக்கோட்டையிலேருந்தும் போகலாம். புதுக்கோட்டை மாவட்டம் தான் விராலிமலை முருகன் கோயில். அந்த முருகன் கோயிலுக்கு போனீங்கன்னா நீங்கள் நினச்ச காரியங்கள் அனைத்துமே வெற்றியாகும். நீங்கள் வந்து வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். வாழ்க்கையில் ஒரு உயரத்துக்கு போக முடியும். உயரத்துனா ரொம்ப நீங்கள் ஏணியை வச்சு ஏற ஏற முடியாத அளவுக்கு கூட உயரத்துக்கு போக முடியுமாங்க, போக முடியுங்க இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா.
அதாவது விரா விராலிமலை முருகன் கோயில் வந்து ரொம்ப பழமையான முருகன் கோயில், சக்தி வாய்ந்த முருகன் கோயில். அது இப்போ வந்துட்டு எப்படி இந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆகிருக்குன்னு கேட்டிங்கன்னா, அங்கே ஒரு சித்தர் வருவாங்க, ஒரு குருஜி வருவாங்க. அவங்களால தான் அந்த கோயில் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. இப்போ அந்த குருஜி யாருங்கிறத நான் சொல்லுவேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நிறையா விஷயங்கள் சொல்ல வேண்டியிருக்கு, அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஏன்னா ஷார்ட்டாக சொன்னி சொன்னால் நீங்கள் உங்களுக்கு வந்து புரியாது. டக்குன்னு ஒரு நாலு வார்த்தையில் சொன்னாலும் புரியாது. ஏன்னா நாலு வார்த்தையில் சொல்லலாம் புரிகிற மாதிரி, ஆனால் இது உண்மையாக பொய்யான்னு உங்களுக்கு நம்பிக்கை வராது பாருங்கள். அதுக்காண்டி விரிவாக விளக்கமாக சொன்னால் தான் உங்களுக்கு நம்பிக்கை வரும். இந்த முருகன் கோயிலுக்கு போனீங்கன்னு வச்சுங்களேன், அது எப்படின்னு கேட்டிங்கன்னா வருஷா வருஷம் ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும் முருகன் கோயிலில். அந்த ஃபங்க்ஷனில் நீங்கள் கலந்துக்கங்க. கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா விஷயங்களும் தெரிய வரும். அப்படி வந்து நீங்கள் ஃபங்க்ஷனில் கலக்க போக முடியல அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுக்குறேன், என்னோடய மொபைல் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்பேன். அதுக்கு நீங்கள் கால் பண்ணி கூட மெசேஜ் பண்ணி கூட என்னென்னு விளக்கத்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கான முழுமையான ஒரு இது நான் சொல்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே நல்லா இருக்கணும் வாழ்க்கையில், எல்லாருமே வாழ்க்கையில் முன்னேறணும், நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும். அவங்க வாழ்க்கையில் வந்து எல்லா இன்பங்களையும் பெற்று வளத்தோடு வாழணுங்கிறதான் என்னோடய நோக்கமும். அதனால தான் நான் உங்களுக்கு வந்து என்னோடய யூடியூப் சேனலில் இந்த விவரத்தை நான் சொல்கிறேன். ஏன்னா எல்லோரும் பங்கு பெறுங்க, பங்கு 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 எடுத்துக்கங்க. எல்லாருமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், நல்ல ஒரு நிம்மதி, நம்மள நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். மாற்றம் கிடைக்கணும்னா பன்னெண்டு ராசினருக்குமே, அவங்களுக்கு மட்டும்தான் இவங்களுக்கு மட்டும்தான் நான் சொல்லலை, பன்னெண்டு ராசியினருக்குமே வந்து இந்த இடத்துக்கு போனீங்கன்னா அவ்வளோ நன்மை நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆயிரம் பர்சன்ட் நான் நம்பிக்கையாக சொல்லுவேங்க, நடக்குங்க. நீங்கள் நம்பிக்கையோடு செயல்படுங்க. நம்பிக்கை தான் வாழ்க்கையை எல்லோரும் தெரிஞ்ச ஒரு வழியும். முதல்ல நம்பிக்கையை தான் வைக்கணும். எது மேலே நம்ம எதை நோக்கி பயணிக்கிறோமோ அது மேலே ஒரு நம்பிக்கை வச்சு தான் பயணிக்கணும். நம்பிக்கை இல்லாமல் பயணி பயணம் செய்யக்கூடாது. நம்பிக்கை இல்லாமல் பயணம் செய்யணும்னா அது வந்து ஒரு வெற்றிடமாக தான் இருக்கும். நம்பிக்கையோடு நீங்கள் பயணம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வெற்றி நிச்சயம். இதுதான் விராலிமலை முருகன் கோயிலில் ஃபங்க்ஷன் நடக்குது பாருங்கள். விராலிமலை முருகன் கோயிலில் ஃபங்க்ஷன் நடக்குது. இந்த ஃபங்க்ஷன் அதாவது இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து ஒரு சித்தர் வருவாங்க. அதாவது சித்தர்னால் அவங்க வந்து ரொம்ப தெய்வீக சித்தர். ஏன்னா நீங்கள் இதுக்கு முன்னாடியே அறுபத்தி நாலு நாயன்மார்கள், அறுபத்தி நாலு சித்தர்கள்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்கெல்லாம் வந்துட்டு எந்த அளவுக்கு வந்து மக்களுக்கு நல்லது வழங்கினாங்கன்னு அதை என்னால் வந்து ஒரு தெளிவாக சொல்ல முடியாது. ஆனால் நான் மக்களுக்கு நல்லது வழங்கியிருக்காங்க, அவங்க இருந்த காலத்தில் வழங்கியிருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து அது என்னால் தெளிவாக சொல்ல முடியாது. இப்போ இந்த சித்தர் வந்து இருக்கிறாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் இருக்குது. இவங்களோட சென்டர் வந்து இந்தியா இந்தியாவில் இருக்குது, திருச்சியில் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா மலேசியாவில் இருக்குது, சிங்கப்பூரில் இருக்குது, ஏன் கனடாவில் கூட இருக்குதுன்னு சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு மூணு இடத்துல இருக்குது. இந்தியாவில், சிங்கப்பூர், மலேசியா மூணு இடத்துல இருக்குது இந்த சென்ட்ரு. இந்த சென்டருக்கு தான் நீங்கள் போய் பார்க்கணும். அதுக்கு முன்னாடி இந்த விராலிமலை முருகன் கோயில் போய் நீங்கள் தரிசனம் பண்ணிவிட்டு வேண்டுதலை வைங்க. அது அதுக்கப்புறம் இந்த ஃபங்க்ஷனுக்கு போங்க. இந்த ஃபங்க்ஷன் வந்து வருஷம் வருஷம் நடக்கும். வருஷம் வருஷம் எப்போ நடக்கும்னாக்கா, அதாவது டிவைன் கேபி பர்த்டே, இந்த குருஜிக்கு பர்த்டே கொண்டாடுவாங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பர்த்டே முடிஞ்சுது. இந்த பர்த்டே இருபத்தி ரெண்டாந்தேதி சனிக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி மாதம் முடிஞ்சுது. இனி அடுத்த பர்த்டே வரும், பிப்ரவரி மாதத்துல தான் வரும், அடுத்த பர்த்டே வரும். இந்த பர்த்டேவில் ஃபங்க்ஷனில் கலந்துக்கங்க, கண்டிப்பாக கலந்துக்கங்க. எல்லாருமே கலந்துக்கலாம், உங்கள் குடும்பத்தில் எல்லாருமே கலந்துக்கலாம், கலந்துக்கங்க. அதாவது நான் சொல்ல போகிற விஷயம் முக்கிய ரொம்ப முக்கியமான விஷயங்க. பன்னெண்டு ராசியினருக்கும் உள்ள விஷயம் தான் நான் பொது ஒரே இதில் போட ஒரே வீடியோவில் போடுறேன். பன்னெண்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பன்னெண்டு ராசிக்கும் உள்ள ஒரு முக்கியமான தகவல். ஏன்னா எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் அந்த தகவலை பகிர்றேன், உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இந்த ஃபங்க்ஷனை பாருங்கள். அதாவது இந்த குருஜி பிறந்த நாளுக்கு நூற்றி எட்டு சங்கில் அபிஷேகம் பண்ணுவாங்க. அது ஒரு பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியம் எல்லாருக்கும் வேணும், பாக்கியம் வேணும். இந்த குருவை பார்க்கறதுக்கு முதல்ல பாக்கியம் வேணுங்க, அப்போ தான் பார்க்க முடியும். நீங்கள் பூர்வ ஜென்மத்தில் ஒரு பாக்கியம் பண்ணியிருந்தால் மட்டும் அந்த குருவை பார்க்கவும் முடியும். அது ஒரு விஷயம் இருக்குங்க, மெயினாக வச்சுக்கோங்க. இந்த குருவை மனசில் நினை நினச் நினைக்கணும். நீங்கள் நினச்சா தான் அப்போ தான் அந்த குருவை பார்க்க முடியும். நான் இந்த இவங்க ஒரு சித்தர் பார்த்துக்கங்க. அந்த குருஜியோட பிறந்த நாளுக்கு இவ்வளோ பேர் வந்திருக்காங்க, இவ்வளோ மக்கள் வந்திருக்காங்க. இந்த பிறந்தநாள் வந்து வருஷ வருஷம் நடக்கும். விராலிமலை முருகன் கோயிலில் வருஷ வருஷம் அந்த பிறந்தநாள் மார்ச் பிப்ரவரி மாதம் சாரி பிப்ரவரி மாதத்தில் நடக்கும். அதாவது பிப்ரவரி மாதத்தில் கொஞ்சம் முன்ன பின்ன வரும் பிறந்தநாள் வந்து. இந்த மாதம் வந்து இருபத்தி ரெண்டில் வந்தது. அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன ஒரு ஒரு வாரம் முன்னாடியே வந்துடும். அதையும் பார்த்துங்க. ஆனால் பிப்ரவரி மாதம் தான் நடக்கும்.
மறக்காமல் தயவு செய்து பாருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு பயனுள்ள தகவலை மட்டுமே நான் கொடுப்பேன். பயனுள்ளாத தகவலை நான் கண்டிப்பாக கொடுக்க மாட்டேன். உங்களுக்கு பயனுள்ள தகவலை மட்டும்தான் நான் கொடுப்பேன். கண்டிப்பாக பாருங்கள். இது உங்களுக்கு வந்து மிக மிக உங்கள் வாழ்க்கையை மேலே எடுத்துகிட்டு போகிறதுக்கான வழி இதுதான். ரொம்ப உயர்த்து எடுத்துகிட்டு போகக்கூடிய வழியும் இதுதான். மறக்காமல் இந்த சேனலை பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவரம் புரியும். என்னோடய வாட்ஸ் வாட்ஸ்அப் நம்பரு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அதில் மெசேஜ் பண்ணி கூட தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் போய் இந்த கோயிலுக்கு போய் கூட நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். உங்களால் இங்கே என்ன விஷயம் எப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும் தெரிஞ்சுக்க முடியும். யோகநாத சித்தர் ஓம் ஸ்ரீ ராசயோக குரு சரணம், குருமாதா சரணம். இவங்க தான் அந்த குரு, நான் சொன்ன குரு. இவங்க தான் அந்த தெய்வீக குரு. இவங்க தான் இந்த குருஜி தான். இவங்கள்ட்ட தான் நம்ம வந்துட்டு அந்த இவங்க தான் அந்த இந்த குருஜி தான் நமக்கு வந்து அந்த சக்தியை கொடுப்பாங்க. இந்த குருஜியை பார்த்தா தான் அந்த சக்தி நமக்கு கிடைக்கும். இவங்களை பார்த்து தான் வாங்கணும். வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் வந்து வாழ்க்கையில் எல்லா லட்சியத்தையும் எல்லா உயரத்தையும் அடைய முடியும். உங்களுக்கு நினச்ச காரியத்தை அடைய முடியும். வெற்றியின் ரகசியம் இவங்க தான். நீங்கள் வந்து எந்த கோயிலுக்கு போயிருப்பீங்க, எல்லா கோயிலுக்கும் போயிருப்பீங்க. நீங்கள் போகாத கோயிலே இருக்காது, போயிருப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் இல்லைன்னு நினைப்பீங்க. ஆனால் இந்த இவங்களை வந்து நீங்கள் ஒரு தடவை பார்த்தீங்கன்னா போதும், உங்களுக்கு மாற்றம் நிச்சயம். நான் ஆயிரம் பர்சன்ட் சொல்லுவேன், நடக்கும் நிச்சயமாக. இவங்க தான் அந்த குருஜி. நல்லா பார்த்துக்கங்க. இவங்க பிறந்த நாள் தான் அந்த விராலிமலை கோயிலில் நடந்து நடந்தது அந்த ஃபங்க்ஷன். அந்த ஃபங்க்ஷன் தான் இது. என்ன நண்பர்களே, இந்த விஷயம் வந்து உங்களுக்கு ரொம்ப மிக மிக பயனுள்ள தகவல் தான் இது. பன்னெண்டு ராசினருக்கும் பயனுள்ள தகவலை நான் பகிர்ந்துருக்கிறேன். என்னுடைய சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆயிரம் பர்சன்ட் நன்மை நடக்கும். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா அதுக்குள்ள தகவல் என்கிட்ட இருக்குது. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறணும், முன்னேறணும்னா அதுக்குள்ள தகவல் கண்டிப்பாக என்கிட்ட இருக்குது.
நான் அதை எப்படிங்கிறது விவரத்தை உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சொல்லுவேன். வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்குறேன், அதில் நீங்கள் கால் பண்ணலாம். வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள், நான் சொல்லுவேன். கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருக்கலாம், வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய முடியும். அதுக்குள்ளே ஃபங்க்ஷன் தான் பார்த்துங்க. நூற்றி எட்டு சங்கு வச்சு அபிஷேகம் பண்ணுறாங்க பிறந்த நாளுக்கு, குருஜியோட பிறந்த நாளுக்கு. குருவே சரணம், குருமாதா சரணம். கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள், என்னோடய சேனலில் பாருங்கள், யூடியூப் சேனலில் பாருங்கள். உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு வீடியோ தான் இது. உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய வீடியோ தான் இது. நான் அதை தான் போட்டிருக்கேன். ஏன்னா எல்லாருமே நல்லா இருக்கணும், நம்ம எல்லாருமே நல்லா இருக்கணும், வாழ்க்கையில் முன்னேறணும், எல்லா விஷயங்களையும் அடையணும், எல்லா லட்சியத்தையும் அடையணும். அதுக்கான வீடியோ இது. அதுக்கு அதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக மாற்றம் நடக்கும். கண்டிப்பாக நூறு பெர் ஆயிரம் பர்சன்ட் நான் சொல்லுவேன். இல்லை நூறு பர்சன்ட்டு சொன்னாலே போதும், ஆனால் நான் ஆயிரம் பர்சன்ட் சொல்லுவேன். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக மாற்றம் நடக்கும். மறக்காமல் கண்டிப்பாக பாருங்கள். வணக்கம் வீவர்ஸ், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்பும் எனக்கு ஒரு நன்மையை தரும். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா எல்லோரும் பார்க்கணும், எல்லோருக்கும் அந்த வீடியோ போய் சென்றடையணும், பார்க்கணும். அது ஒரு முக்கியமான ஒரு விழிப்புணர்வு தான். கண்டிப்பாக பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்கிறாங்கன்னு பாருங்கள். எல்லாமே இந்த குருஜியோட பர்த்டேவுக்கு வந்த கூட்டம் தான் இது. நல்லா பாருங்கள், நிறையா கூட்டம், நிறைய பேர் வந்திருந்தாங்க. நானும் போயிருந்தேன் இந்த ஃபங்க்ஷனுக்கு. அங்கே எடுத்த வீடியோ தான் இது. ஏன்னா இது என்னுடைய சேனலில் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் கொடுக்குறேன். ஏன்னா எல்லாருக்கும் தெரியணும், இந்த குருஜி எல்லோரும் பார்க்கணும், பார்த்து ஆசி வழங்கணும், வழங்கி எல்லாருமே நல்லா இருக்காங்கிற எண்ணத்தில் தான் நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன். நல்லா பார்த்து பயனுள்ளதாக மாற்றியங்க. இந்த வீடியோவை பார்த்து பயனுள்ளதாக மாற்றியங்க, உங்களுக்கானதாக மாற்றியங்க. அது ஒன்று நான் சொல்லி சொல்லிக்கிறேன், உங்களை எல்லாருக்குமே சொல்லிக்கிறேன். இந்த ஃபங்க்ஷன் வந்து வருஷ வருஷம் நடக்கும். வருஷ வருஷம் பிப்ரவரி மாதத்தில், எல்லா வருஷமும் பிப்ரவரி பிப்ரவரி மாதத்தில் அவங்க பிறந்தநாள் வரும். இந்த ஃபங்க்ஷன் விராலிமலை முருகன் கோயிலில் நடக்கும். பார்க்க தவறாமல் பாருங்கள், எல்லோரும் கலந்து எங்கள் ஃபங்க்ஷன்னு. ஏன்னா இந்த குருஜி அந்த இடத்துக்கு போன அப்புறம் தான் அவ்வளோ மாற்றமே ஏற்பட்டிருக்குன்னு சொன்னாங்க. இது ரொம்ப பழமையான முருகன் கோயில், மலையில் இருக்குது, மலைக்கு மேலே தான் இருக்குது.